வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை டக்கு டக்குன்னு பார்க்க போகிறோம். முதல் டாபிக், அதிமுக கூட்டணியில் இணையும் தேமுதிக ஒரு கேள்விக்குறி போட்டிருக்கேன். அதிமுக தேமுதிக உடைய அந்த கூட்டணி இருக்கு பார்த்தீங்களா, அது கிட்டத்தட்ட வந்து கன்ஃபார்ம் ஆயிருச்சு அப்படிங்கிற செய்திகளை சோசியல் மீடியாவில் பார்க்க முடியுது. தேமுதிக முன்னாடி பதினாலு பிளஸ் ஒன்று அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கொடுத்துருந்தாங்க. பதினாலு பாராளுமன்ற தொகுதி ஒரு ராஜ்யசபா சீட்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை பாஜகவும் ஒத்துக்கல, அதிமுகவும் ஒத்துக்கல. அதனால இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பத்து பாராளுமன்ற தொகுதிகளை தேமுதிக கேட்டிருக்காங்க. ஐந்து பாராளுமன்ற தொகுதிகளை நாங்கள் வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து பாராளுமன்ற தொகுதிகளை வேணா போட்டி போட்டுக்கோங்க அப்படின்னு இப்போ வந்து அதிமுக வந்து சொல்றதுக்கு தேமுதிக ஓரளவு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை கேள்விப்பட முடியுது. இப்போ எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிடுறது அப்படிங்கிற ஒரு ஆலோசனை நடந்துட்டு இருக்கு. தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் மதுரை, விருதுநகர், கள்ளக்குறிச்சி இந்த தொகுதிகளில் போட்டியிட விருப்பம் தெரிவிக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த தொகுதிகளில் போட்டியிட அதிமுக சம்மதம் தெரிவிக்கலையா. ஸோ அந்த இழுபறி வந்து நீடிச்சுக்கு இருக்கு. ஸோ இப்போ வரைக்கும் அதிமுக தேமுதிகவுடைய கூட்டணி கன்ஃபார்ம் அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. எப்போ வேணாலும் நிலைப்பாடு வந்து மாறலாம். ஏன்னா பாலிடிக்ஸில் கடைசி ஒரு நிமிஷம் வரைக்கும் என்ன வேணாலும் நடக்கலாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். தேமுதிக பாஜக கூட்டணி பக்கம் வருவாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். தேமுதிகக்கும் annamalai வளர்ச்சி மீது ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்கு அப்படிங்கிறதான் நான் வந்து பார்க்குறேன். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, காங்கிரஸுடைய தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே இருக்காரு பார்த்தீங்களா, அவருக்கு அவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்கு, அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உளவுத்துறை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள்ட்ட சொல்லியிருக்காங்க. ரிப்போர்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ரிப்போர்ட் அடிப்படையில் இப்போ காங்கிரஸுடைய தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே அவர்களுக்கு இசட் பிளஸ் பாதுகாப்பு இருக்கு பார்த்தீங்களா, அது வழங்க மத்திய உள்துறை அமைச்சகம் முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறில் நாலாவது லார்ஜஸ்ட் எக்கானமி கண்ட்ரியாக இந்தியா வரும், ஜப்பானை வந்து வீழ்த்தும், மூணாவது பிளேஸுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் வரும் அப்படின்னு ஐஎம்எஃப் சொல்லியிருந்தாங்க. நம்மளுடைய சேனலில் கூட நம்ம அந்த வீடியோ போட்டிருக்கோம். இப்போ இன்னொரு ரொம்ப ஃபேமஸான ஒரு நிறுவனம், நிதி நிறுவனம் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த நிதி தொடர்பான பொருளாதாரம் தொடர்பாக கணிப்புகளை வெளியிடக்கூடிய ஜெஃப்ரீஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம், அவங்க ஒரு கணிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அவங்களும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இந்தியா மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. மத்திய அரசாங்கம் modi க்கு பெரிய வாழ்த்துக்களை தெரிவிக்கலாம். இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சில மாதங்களுக்கு முன்னாடி அமலாக்கத்துறை தமிழகம் முழுவதும் மணல் குவாரிகளில் ரைடை வந்து நடத்தினாங்க. இந்த ரைடு முடிந்த பிறகு சில மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு சம்மன் அனுப்புனாங்க. இது தொடர்பாக விசாரணைக்கு ஆஜராகணும் அப்படின்னு சம்மன் அனுப்புனாங்க. தமிழக அரசாங்கம் அமலாக்கத்துறை மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு அனுப்புன அந்த சம்மன் இருக்கு பார்த்தீங்களா, அதனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் கேஸ் வந்து போட்டாங்க. ஸோ அந்த கேஸ் விசாரணை வந்து நடக்குது. இன்னைக்கு உச்சநீதிமன்றம் தமிழக அரசாங்கத்தை பார்த்து சில கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. என்ன கேள்வி? அமலாக்கத்துறை விசாரணைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காங்க.
இந்த விவகாரத்தில் தமிழக அரசாங்கம் ரிட் எப்படி வந்து தாக்கல் செய்ய முடியும் அப்படின்னும் இப்போ தமிழக அரசாங்கத்தை பார்த்து கேள்வி எழுப்பியிருக்காங்க உச்ச நீதிமன்றம். இது நாலு. அதிமுக வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதி தஞ்சாவூரில் திலகர் திடல்ல ஒரு போராட்டத்தை வந்து நடத்த போகிறாங்க. இந்த காவேரி விவகாரத்தில் மேகதாதுல அணை கட்டப்படும் அப்படின்னு காங்கிரஸ் அரசாங்கம் கர்நாடகாவில் அறிவிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இப்போ தஞ்சாவூரில் இருபத்தி ஒன்பதாம் தேதி போராட்டத்தை அதிமுக வந்து நடத்த போகிறாங்களாம். அந்த போராட்டம் மத்திய மாநில அரசாங்கத்தை கண்டித்தான். மேகதாதுல அணை கட்டுற விவகாரம் தொடர்பாக மத்திய மாநில அரசாங்கம் வந்து சரியாக செயல்படலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. மத்திய அரசாங்கத்தை கண்டித்து அதிமுக ஆர்ப்பாட்டமா? மத்திய அரசாங்கம் modi அவர்கள் வந்த பிறகுதான் காவேரி நடுவர் ஆணையம் அப்படிங்கிறது அமைக்கப்பட்டு கடந்த பத்து வருடமாக இந்த காவேரி விவகாரத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வந்து இல்லை. கர்நாடகாவில் காங்கிரஸுடைய ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆனுச்சு. இதே அதிமுக தான் தமிழ்நாட்டில் காங்கிரஸோட கூட்டணிக்கான கதவு திறந்தே உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சில நாட்களுக்கு முன்னாடி அறிவிச்சாங்க. அப்போ இந்த போராட்டம்லாம் சும்மா தேர்தலுக்கு முன்னாடி ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி செய்யக்கூடிய ஸ்டண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக விமர்சனத்தை முன் வச்சிருக்காங்க. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் கர்நாடகாவில் பாஜகவுடைய ஆட்சி வந்து நடக்கும்போது அந்த கர்நாடகா பாஜக அரசாங்கத்தை கண்டித்து இங்கே தமிழ்நாட்டில் உண்ணாவிரதம் மேற்கொண்டார். ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மேற்கொண்டார். இவங்க எலெக்ஷனுக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியாவது தூங்கி எந்திரிச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கடும் விமர்சனத்தை முன்வைக்க பாஜக அதிமுக இடையே இந்த டாபிக்ல டிபேட்டு நடக்குது. இந்த எல்லா டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.